Hi friends, welcome to KVMs WORLD. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வெஜ் புலாவ் தான் எப்படி பண்ணணும்னு பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஈஸியான ரெசிபி தான், வாங்க பார்க்கலாம். அதுக்கு 4 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுக்கு பிறகு ஒரு 5 தக்காளி எடுத்திருக்கேன், 6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கு பிறகு இதுக்கு கொஞ்சம் காய்கறி தேவைப்படும். அதுக்கு பட்டாணி, ஃப்ளவர், அதுக்கப்புறம் ஒரு கேரட், கொஞ்சம் பீன்ஸு, இவ்வளவும் நம்ம இப்போ பொடிசாக நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கிடுவோம். நான் இப்போ வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாவை நல்லா கீறி கட் பண்ணி வச்சுருக்கேன். காய்கறியும் கொஞ்சம் பொடிசாக ஓரளவுக்கு கொஞ்சம் மீடியமான சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம எந்த பாத்திரத்தில் பிரியாணி பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் பிரியாணி இலை, பட்டை, கொஞ்சம் கிராம்பு இவ்வளவும் போட்டு அதை பொரிய விட்டுக்கிடணும். அது பொரிஞ்ச பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு வதக்கணும். வெங்காயம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். நம்ம வெங்காயம் வந்து எவ்வளோ வதக்குறோமோ அப்போ தான் அந்த பிரியாணி வந்து டேஸ்ட் கொடுக்கும். அதனால எப்பவும் நம்ம பிரியாணி புலாவ் எதுவும் பண்ணால் வெங்காயம் வந்து நல்லா வதக்கிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். அதையும் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிடுவோம். அதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி இது கூட போடணும். தக்காளி, பச்சை மிளகாய் அதையும் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கணும். தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு பாதி வெந்துடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ தக்காளி வெந்துடும். நம்ம மற்ற காய்கறி போடும்போது ஓரளவுக்கு ஒரு 50% வெந்தால் போதும். அவ்வளவு நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இது கூட இப்போ நம்ம காய்கறியை சேர்க்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறி எல்லாம் சேர்த்துருவோம். எல்லாம் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த எண்ணெயிலே கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் நம்ம அந்த காய்கறியை வேக வைக்கணும். காய்கறியும் ஃபுல்லாக வேக வைக்க வேண்டாம், ஒரு பாதி வெந்தால் போதும். அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அது மஞ்சத்தூளை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட நம்ம இனிமேல் 1 ஸ்பூன் வத்தல் தூள் போடணும். அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் நான் பிரியாணி மசாலா போட்டிருக்கேன். பிரியாணி மசாலா கடையில் உள்ள மசாலா தான் போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் வத்தல் தூள், 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா அதையும் போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மசாலா எல்லாமே கொஞ்சம் பச்சை வாடை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் நல்லா இதை வதக்கிக்கிடுவோம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இது கூட வந்து பிரியாணி அரிசி ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் புதினா இலையும் ரெண்டும் ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நம்ம இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம பிரியாணி அரிசியை இது கூட ஆட் பண்ணிடுவோம். பிரியாணி அரிசி வந்து நான் 2 கிளாஸ் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் தான் ஊற வச்சுருக்கேன். அதையும் நம்ம இப்போ இந்த மசாலா கூட சேர்த்துருவோம். நம்ம காய்கறியெல்லாம் வதக்கி வச்சுருக்கோம்ல, அது கூட அந்த அரிசியும் போட்டு அரிசியையும் நல்லா அது கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடணும். நல்லா அந்த காய்கறியோட நல்லா மிக்ஸ் ஆயிடணும் மசாலா எல்லாமே. அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு வந்து இதை வேக வைக்கணும். அதுக்கு வந்து நான் தண்ணி ஊற்றலை இன்றைக்கி, நான் தேங்காய் பால் தான் எடுத்திருக்கேன். தேங்காய் பால் ஊற்றி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றி செய்கிறத விட தேங்காய் பால் தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி 1.5 முறி தேங்காய் எடுத்து அதில் பால் எடுத்திருக்கேன். 2 கிளாஸ் அரிசிக்கு 4 கிளாஸ் தேங்காய் பால்.
அதை ஊற்றி நம்ம அந்த தேங்காய் பால்லே தான் வேக வைக்க போகிறோம். நான் தண்ணி கொஞ்சம் கூட நான் ஊற்றலை, தேங்காய் பாலே வச்சு அதிலே நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த சூப்லாம் குடித்தா உப்பு எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. எனக்கு ஒரு ஸ்பூன் கரெக்டாக இருக்குது. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த அளவுக்கு நம்மளுக்கு நம்ம ஊற்றின தேங்காய் பால் எல்லாமே கரெக்டாக வெந்து நம்ம இந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் கம்மியாயிரும். இந்த டைமில் நம்ம என்ன செய்யணும், இதை இறக்கிட்டு நம்மகிட்ட தேவையில்லாத தோசைக்கல் இருக்கும்ல, அதை வச்சு இதுக்கு தம் போடணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த ஈரப்பதம் எல்லாமே ரொம்ப கம்மியாயிட்டு நம்ம இப்படியே வச்சோன்னா அடி பிடிச்சிரும். அதனால் இப்படியே வைக்கக்கூடாது. இதை இறக்கிட்டு நம்ம அடியில் ஒரு தோசைக்கல், தேவையில்லாத தோசைக்கல்லை வச்சு அதுக்கு மேலே நம்ம அந்த பிரியாணி டோப்பு வச்சு அது டக்குன்னு போட்டு மூடிட்டு அதுக்கு மேலே வெயிட் ஏதாவது வைக்கணும். ஒரு சொம்பு தண்ணி வச்சுருக்கேன். வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஸ்லோவில் வச்சிடணும். ஃபுல் ஸ்லோ பண்ணிவிட்டு 10 நிமிஷம் கழித்து பார்த்தா அழகான பிரியாணி ரெடி ஆயிரும், புலாவ் ரெடி ஆயிரும். பாருங்கள், புலாவ் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா எதுவுமே ஒன்றுமே ரொம்ப ஒட்டவும் இல்லை, குழையவும் இல்லை, நல்லா உதிரி உதிரியாக அழகாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் தண்ணி ஊற்றாமல் தேங்காய் பாலில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு நேரம் செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்போவுமே நீங்கள் தேங்காய் பால் ஊற்றி தான் செஞ்சு பார்ப்பீங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் கூட ஆகாது. காய்கறியெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம்னா ஒரு அரை மணி நேரத்தில் பண்ணிடலாம். அவ்வளோ ஈஸியான ரெசிபி தான். ஆனால் டேஸ்ட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். நம்ம தண்ணி ஊற்றினோன்னா தண்ணி வந்து நான் இப்போது 2 கிளாஸ் அரிசிக்கு 4 கிளாஸ் தேங்காய் பால் எடுத்திருக்கேன்ல, நீங்கள் 5 கிளாஸ் தண்ணி வைக்க வேண்டியிருக்கும். ஏன்னா நம்ம தேங்காய் பால்லேயே அந்த எண்ணெய் இருக்கும், எண்ணெய் நம்மளுக்கு அந்த எண்ணெய்க்குள்ளே பக்குவம் இருந்த மாதிரி இருக்கும். அப்போ அடி பிடிக்காது. நம்ம தண்ணி ஊற்றினோன்னா அப்படி இருக்காது. பாருங்கள், இதுக்குள்ள டெக்ஸ்டரே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம எண்ணெய் 2 ஸ்பூன் தான் எண்ணெய் ஊற்றிருப்பேன். 2 இல்லைன்னா 2.5 ஸ்பூன் ஊற்றிருப்பேன். அப்பவும் பாருங்கள் எவ்வளோ அப்படி ரொம்ப நம்ம எண்ணெய் ஊற்றி நெய் ஊற்றி பண்ண மாதிரி இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான், நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலை subscribe பண்ணுங்கள். பாய்.